அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக ஒரு ஜாதகத்தை ஆய்வு செய்யும் பொழுது அந்த பாவக அதிபதி வலிமையோடு இருக்கிறாரா, வலிமை குறைவோடு இருக்கிறாரா என்பதை தெளிவாக ஆய்வு செய்ய வேண்டும். அது எப்படி ஆய்வு செய்ய வேண்டும் என்பதை இப்பொழுது பார்க்கலாம். புதிதாக ஜோதிடம் படிப்பவர்கள் இந்த பதிவை கவனமாக கேளுங்கள். ஒரு ஜாதகத்தில் லக்னம் எந்த ராசியில் குறிப்பிடப்பட்டு இருக்கிறதோ அதுவே அந்த ஜாதகத்தின் முதல் பாவகம். இதுபோன்று 12 பாவகங்களையும் எப்படி ஆய்வு செய்வது என்பதை பற்றி விரிவாக பார்ப்போம். பொதுவாக ஒரு பாவகத்தை ஆய்வு செய்யும் பொழுது அந்த பாவக அதிபதி வலிமையோடு இருந்தால் மிகவும் அந்த பாவகம் மிகவும் சிறப்பாக இருக்கும். முக்கியமாக 1 5 9, 1 4 7 10, 2 11, அதாவது கேந்திரஸ்தானம், பணபரஸ்தானம், திரிகோணஸ்தானங்கள் இவைகள் பலமாக இருப்பது ஒரு ஜாதகருக்கு மிகவும் சிறப்பு. லக்ன பாவகம் வலிமையோடு இருக்கும் பட்சத்தில் அந்த ஜாதகருக்கு சமுதாயத்தில் நல்ல மரியாதை, நல்ல முன்னேற்றம், வாழ்வாதாரம் சிறப்பாக அமையும். இரண்டாம் பாவகம் வலிமையோடு இருக்கும் ஜாதகருக்கு நல்ல வருமானம், குடும்ப வாழ்க்கை சிறப்பாக அமைவது, நல்ல பேச்சு திறன், தன்னுடைய பேச்சினால் எதையும் சாதிக்கும் திறமை அந்த ஜாதகருக்கு ஏற்படும். மூன்றாம் பாவகம் ஒரு ஜாதகத்தில் வலிமை பெறும் பொழுது அந்த ஜாதகர் மிகவும் தைரியமாக எந்த செயலையும் செயல்படுத்துவார். எடுக்கும் முயற்சிகளில் அவருக்கு எளிதான ஒரு வெற்றியும் கிடைத்துவிடும். சகோதரர்களால் அடையக்கூடிய நன்மையையும் அவர் அடைந்து விடுவார். நான்காம் பாவகம் வலிமையோடு உள்ள ஒரு ஜாதகருக்கு நல்ல வீடு அமைப்பு, சொந்த வீடு, சொந்த வண்டி வாகனம் சிறப்பாக அமைந்திருக்கும். தாயோட உடல்நிலை, தாயாருடைய முழுமையான அன்பு அந்த ஜாதகருக்கு கிடைக்கும். அனைத்து வகையான சுகங்களையும் அந்த ஜாதகர் அனுபவிக்கும் யோகமும் ஏற்படும். ஐந்தாம் பாவகம் வலிமை பெறும் ஒரு ஜாதகருக்கு குழந்தைகளால் ஏற்படக்கூடிய நன்மைகளை அடைவார். குலதெய்வ அனுக்கிரகமும் அவருக்கு நிறைந்திருக்கும். கோவில் திருப்பணிகள் செய்யக்கூடிய யோகமும் அவருக்கு ஏற்படும்.
இதுவரை சொன்ன 1, 2, 3, 4, 5ஆம் பாவகங்கள் வலிமை பெறுவது பொதுவாக ஜாதகருக்கு சிறப்பு தான். இப்போது அடுத்தது ஆறாம் பாவகம் வலிமை பெற்றால் பொதுவாக அந்த ஜாதகருக்கு அதிக பாதிப்பை தான் தரும். அது எப்படி அப்படின்னா, ஆறாம் பாவகம் என்பது நோய், கடன், எதிர்ப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய காரத்துவமாகும். இந்த நோய், எதிர்ப்பு, கடன் ஆறாம் பாவகம் வலிமை பெறும் பொழுது அதிகமாக அந்த ஜாதகருக்கு ஏற்படுத்திவிடும். ஆறாம் பாவகம் வலிமை குறைவோடு இருக்கும் பட்சத்தில் நோய்கள், கடன், எதிர்ப்புகள் அவருக்கு குறைவாகவே இருக்கும். அடுத்து ஏழாம் பாவகம் வலிமை பெறுவது மிகவும் சிறப்பு. ஏழாம் பாவகம் கலத்திரஸ்தானம், கணவன் அல்லது மனைவியை குறிக்கக்கூடிய இடம், நண்பர்கள், காதலன் காதலி, தொழில் வகை கூட்டாளிகளை குறிக்கக்கூடிய இடம். இந்த இடம் வலிமையாக இருக்கும் பட்சத்தில் நல்ல கணவன் அல்லது மனைவி அமையக்கூடிய அமைப்பு, திருமணத்திற்கு பிறகு நல்ல யோகம், நல்ல தொழில் வளம் அந்த ஜாதகருக்கு அமையும். அடுத்து எட்டாம் பாவகம் ஆறாம் பாவகம் போலவே வலிமை குறைவாக இருக்க வேண்டும். எட்டாம் பாவகம் வலிமை பெற்றால் அந்த ஜாதகருக்கு கண்டம், அவமானம், விபத்து, தேவையில்லாத பிரச்சனைகள் இதையெல்லாம் ஜாதகர் அனுபவிப்பார். ஆனால் அந்த பாவகம் வலிமை பெறும் பொழுது ஆயுளும் பலமாக இருக்கும். அது ஆயுள் சாணம் என்று சொல்லக்கூடிய இந்த எட்டாம் பாவகம் வலிமை பெறும் பொழுது ஆயுள் நல்ல பலமாக இருக்கும். அதே சமயம் நிறைய கஷ்டங்களையும் அதிகமாக அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழலை இந்த எட்டாம் பாவகம் ஏற்படுத்திவிடும். எட்டாம் பாவகம் வலிமை குறைவாக இருக்கும் பட்சத்தில் அவமானம், கஷ்டம் இதெல்லாம் கொஞ்சம் குறைவாக இருக்கும். அடுத்து ஒன்பதாம் பாவகத்தை பற்றி பார்க்கும் பொழுது ஒன்பதாம் பாவகம் வலிமை பெறுவது மிகவும் சிறப்பு. பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இந்த ஒன்பதாம் பாவகம் வலிமை பெற்றுவிட்டால் அந்த ஜாதகர் பொதுவாக இந்த உலகத்தில் அடையக்கூடிய எல்லா வகை பாக்கியத்தையும் அடைந்து விடுவார். இந்த ஒன்பதாம் பாவகம் வலிமை பெற்றாலே மற்ற பாவகங்கள் வலிமை குறைவிருந்தாலும் ஒன்பதாம் பாவகம் வலிமை பெறும் ஜாதகருக்கு எல்லா வகை பாக்கியத்தையும் இயல்பாக சுலபமாக தந்தை வகையில் அடையக்கூடிய ஒரு யோகம் இவருக்கு கிடைத்துவிடும். தந்தை வகை சொத்துக்கள், தாத்தா வகை சொத்துக்கள் எல்லாம் இவருக்கு கிடைப்பதற்கு இந்த ஒன்பதாம் பாவகம் வலிமை பெற வேண்டும். அடுத்து பத்தாம் பாவகத்தை பற்றி சொல்லும் பொழுது பத்தாம் பாவகம் தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இந்த பத்தாம் பாவகம் வலிமை பெறும் ஒரு ஜாதகருக்கு நல்ல தொழில் அமைப்பு, சுயமாக தொழில் செய்யக்கூடிய அமைப்பு ஏற்படும். ஆண் பெண் இருவரும் இந்த சமுதாயத்தில் நெறி தவறாதவர்களாகவும் நேர்மையானவர்களாகவும் இருப்பதற்கு இந்த பத்தாம் பாவகம் வலிமை மிகவும் அவசியமானதாகும். ஏனென்றால் இந்த பத்தாம் பாவகம் கற்பு ஸ்தானம் என்றும் கூறப்படுகிறது.
11ஆம் பாவகம் வலிமை பெறும் ஒரு ஜாதகருக்கு மூத்த சகோதரம் மிக சிறப்பாக அமையும். மூத்த சகோதரரால் ஏற்படக்கூடிய அனைத்து வகை லாபங்களையும் அவர் அடைவார். பொதுவாகவே அந்த ஜாதகர் அடைய வேண்டிய எல்லா வகை லாபங்களையும் பற்றி இந்த 11ஆம் பாவகம் குறிப்பிடும். பொதுவாக ஒரு தொழில் செய்தால், வேலை செய்தால் அதனால் அடையக்கூடிய லாபம் என்ன, சம்பாதிக்கும் வருமானத்திலிருந்து எவ்வளவு அவரால் சேமித்து வைக்க முடியும் என்பதை குறிப்பிடும் பாவகம் இந்த 11ஆம் பாவமாகும். எனவே இந்த 11ஆம் பாவகம் பொதுவாகவே எல்லா ஜாதகருக்கும் வலிமையாக இருப்பது சிறப்பு தான். அடுத்து இந்த 12ஆம் பாவகம் வலிமை பெறும் ஒரு ஜாதகருக்கு தேவையில்லாத சில விரயங்களை கொடுத்துவிடும். சுப கிரகங்களுடன் தொடர்பு இருந்தால் சுப விரயங்களாக, நல்ல விஷயங்களுக்காக அந்த விரயம் ஏற்படும் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். இப்போ அடுத்து பொதுவாக இந்த 12 பாவங்களுடைய காலத்துவம் ஒரு சில விஷயம் மட்டும் தான் சொல்லியிருக்கிறேன். இந்த மாதிரி நிறைய காலத்துவங்கள் ஒரு ஜாதகத்தில் உண்டு. ஒரு ஒரு பாவத்துக்கும் இன்னும் நிறைய காலத்துவங்கள் உண்டு. இப்போ புரியறதுக்காக சில சில விஷயங்கள் மட்டும் நம்ம இப்போ பகிர்ந்துருக்கிறேன். இப்போது முதலாம் பாவகத்தை ஆய்வு செய்யும் விதத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த விதிமுறையில் ரொம்ப கவனமாக கேளுங்க. அதாவது இந்த முதலாம் பாவம் வலிமை பெறுவதால் ஜாதகர் நல்ல நிறம், குணம், தோற்றம், செயல்பாடு மிக சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு சில விஷயங்கள்லாம் உண்டு. இப்போ இந்த முதல் பாவகம் அப்படின்ற பொழுது அந்த முதல் பாவகம் அந்த ராசியோட வீட்டு அதிபதியோடைய நிலைமையை பார்க்கணும். அந்த வீட்டு அதிபதி லக்னப்படி கேந்திரம், திரிகோணம், பணபரஸ்தானத்தில் மிகவும் வலிமையாக ஆட்சி பெற்று பரிவர்த்தனை, வர்க்கோத்தமம் இந்த மாதிரி நிலைகளில் அந்த பாவக அதிபதி அமரும் பொழுது மிக சிறப்பாக அந்த லக்னாதிபதி பலம் பெறுகிறார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே லக்னாதிபதி கிரக யுத்தத்தில் தோற்று போகிறது, சூரியன் கூட இணைஞ்சு அஸ்தமனம் ஆகிறது, மறைவு ஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய அந்த 3, 6, 8, 12 மறையிறது, இந்த விதிகள்லாம் பார்க்கும் பொழுது அவர் பலம் குறைந்தவர் ஆயிடுவார். அதனால் பார்த்தீங்கன்னா அந்த ஜாதகர் சுயமாக எந்த விஷயத்தையும் செய்ய முடியாது, இன்னொருத்தரை சார்ந்து தான் அந்த ஜாதகர் இருந்தாகணும். அதனால தான் லக்ன பாவகம் அதிகபட்சமாக வலிமையாக இருப்பது மிகவும் உத்தமம். வலிமை குறைந்தால் அந்த ஜாதகருக்கு சமுதாயத்தில் ஒரு மரியாதை குறைவு, அசௌகரியங்கள் நிறைய ஏற்படும். அதனால் அவர் கடைசி வரைக்கும் இன்னொருத்தரை சார்ந்தே வாழக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். அதுவும் இல்லாமல் அடிமட்ட வேலை, அடிமை வேலை, இதையெல்லாம் அந்த ஜாதகருக்கு ரொம்ப மிகவும் கொடுத்து ரொம்ப கஷ்டத்தை ஏற்படுத்திடும். அதனால் ஒரு லக்ன பாவகம் பொதுவாக வலிமையோடு இருப்பது மிகவும் சிறப்பு. அது ஒரு பாவகம் வலிமையாக இருக்கிறதுனா அது அவரோட பூர்வ புண்ணியத்தை பொறுத்து இருக்குது. கடந்த பிறவியில் அவர் செய்த கர்மாவை பொறுத்து தான் பொதுவாக எல்லா ஜாதகமும் அமையுதுங்கிறது ஒரு பொதுவான விதி.
மறுபடியும் சொல்கிறேன், லக்ன அதிபதி கேந்திரம் என்று சொல்லக்கூடிய 1, 4, 7, 10ஆம் வீட்டிலேயோ, திரிகோணம் என்று சொல்லக்கூடிய 1, 5, 9ஆம் வீட்டிலேயோ, பணபரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 2, 11ஆம் வீட்டிலேயோ, அதாவது லக்னப்படி இந்த வீட்டில் அவர் ஆட்சி உச்சமாக நட்பு நிலையில் இருக்கும் பொழுது அந்த பாவகாதிபதி மிகவும் வலிமை பெறுகிறார். ரொம்ப விசேஷம். இப்போது இது வரைக்கும் சொன்ன இந்த லக்னாதிபதி நிலைக்கு எதிர்நிலையான அமைப்பு என்ன அப்படிங்கிறத இப்போ நான் சொல்ல போகிறேன், கவனமாக கேளுங்க. அதாவது லக்ன அதிபதி தான் இப்போ ஆய்வுக்கு நம்ம எடுத்துருக்கிறோம். லக்ன அதிபதி லக்னப்படி மறைவு ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த 3ஆம் இடம், 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடத்துல மறையிறது மிகவும் வலிமை குறைந்தவராயிடுவார் லக்னாதிபதி. மட்டுமல்ல, அந்த லக்னாதிபதி நீசம் பெறுவது, பகை பெறுவது, இது கூட அந்த லக்னத்தை பாதிக்கும். கிரக யுத்தத்தில் தோற்று போகிறது, இயற்கை பாவராக இருந்து அந்த லக்னாதிபதி வக்கரம் அடைவது, இது கூட அந்த பாவகத்துடைய வலிமையை குறைச்சிடும். அடுத்தபடியாக லக்னாதிபதி எங்கே இருக்கிறார், எப்படி இருக்கிறார், என்ன நிலையில் இருக்கிறார் அப்படிங்கிறத ஆய்வு செஞ்சோம். அடுத்தபடியாக இப்போ லக்னத்தில் ஏதாவது கிரகம் இருந்தால் அந்த கிரகத்தின் மூலமாக கூட அந்த பாவகம் பாதிக்குதா அல்லது மேலும் சிறப்படையுதா அப்படிங்கிறத நாம் ஆய்வு செய்யணும். இதை எப்படி நாம் எடுத்துக்கணும், எப்படி பார்க்கணும் அப்படின்னாக்கா, லக்னத்துக்கு கேந்திராதிபதி, திரிகோணாதிபதி, பணபரஸ்தானாதிபதி, அதாவது 1, 5, 9 வீட்டு அதிபதிகள், 1, 4, 7, 10ஆம் அதிபதிகள், 2, 11ஆம் வீட்டு அதிபதிகள் லக்னத்தில் இருக்கிறது மிகவும் சிறப்பு. இவங்களெல்லாம் வந்து லக்ன சுபர்கள் அப்படின்னு நம்ம ஜோதிடத்தில் சொல்கிறோம். இந்த லக்ன சுபர்கள் அந்த லக்னத்தில் இருப்பது அந்த லக்னத்தை மேலும் வலிமையுடையதாக ஆக்கும். இதுக்கு மாறாக இந்த 3, 6, 8, 12ஆம் வீட்டு அதிபதிகள் அந்த லக்னத்தில் வந்து அமர்வது வந்து அந்த லக்னத்தை மேலும் தலையில் வந்து ஏதோ வந்து சுமையை வந்து அழுத்தின மாதிரி அந்த லக்ன பாவத்தையும் அந்த லக்னத்துடைய வலிமையை குறைச்சிடும். எனவே லக்னத்தில் லக்ன சுபர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த 1, 4, 7, 10, 1, 5, 9, 2, 11ஆம் வீட்டு அதிபதிகள் அந்த லக்னத்தில் வந்து இருப்பது மிகவும் சிறப்பு. அடுத்து லக்ன பாவக வலிமைக்கு இந்த நிலையும் கொஞ்சம் கவனமாக எடுத்துக்கணும். அதாவது பாவக அதிபதியோடு நாம் ஆய்வுக்கு எடுத்துக்கிறது லக்ன அதிபதி, லக்ன அதிபதியோடு ஏதாவது கிரகம் சேர்ந்துருக்குதா, லக்ன அதிபதி எங்கே இருக்கிறான்றது பார்த்தோம். லக்னத்தில் ஏதாவது கிரகம் இருப்பது நல்ல கிரகமாக அசுப கிரகமாக இருக்குதாங்கிறத எப்படி பார்க்கணுன்றதை இப்போ சொன்னேன். இப்போ லக்ன அதிபதி, அதாவது அந்த பாவக அதிபதியோடு வேறு எந்த கிரகம் சேர்ந்திருக்கு அப்படின்னா இதே விதி தான், ரெண்டாவதுக்கு சொன்ன அதே விதி தான். 1, 5, 9, 1, 4, 7, 10, 2, 11ஆம் வீட்டு அதிபதிகள் பாவக அதிபதியோடு இருக்கிறது ரொம்ப நல்லது. 3, 6, 8, 12ஆம் வீட்டு அதிபதிகள் பாவக அதிபதியோடு இருந்தால் அது அந்த லக்ன அதிபதியை மேலும் பாதிக்கும். இதனால் பாவகம் வலிமை குறைவு ஏற்படும்.
அடுத்து லக்ன பாவகத்தை எந்த கிரகம் பார்க்கிறது, இதன் மூலமாகவும் அந்த பாவகத்தோட வலிமையை நம்ம தீர்மானிக்கலாம். அதாவது சுபர்கள் பார்க்குறாங்களா, லக்ன சுபர்கள் பார்க்குறாங்களா அல்லது லக்ன அசுபர்கள் பார்க்கலாங்களா அப்படின்றது நாம் தெளிவாக ஆய்வு செய்யணும். லக்ன சுபர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அதே தான் அந்த கேந்திரம், திரிகோண, பரபரஸ்தான அதிபதிகள் எங்கே இருக்கிறாங்களோ அவருடைய பார்வை அல்லது அவருடைய சிறப்பு பார்வையினால் லக்னத்தை பார்ப்பது விசேஷம். இந்த மறைவுஸ்தானம் 3, 6, 8, 12ஆம் வீட்டு அதிபதிகள் எங்கே இருந்தாலும் அவருடைய நேர்பார்வை அல்லது சிறப்பு பார்வை மூலமாக லக்னத்தை பார்ப்பதும் அந்த லக்னத்தை பாதிக்கும் அப்படின்றது நம்ம இந்த முறையிலே நம்ம ஆய்வு செய்யணும். ஸோ ஆனால் இன்னொரு விஷயத்தில் இந்த இடத்துல நீங்கள் கொஞ்சம் கவனமாக கவனிக்க வேண்டியது என்னென்னா, அதாவது புதுசாக படிக்கிற மாணவர்கள் கவனிக்க வேண்டியது என்னென்னா, குரு பொதுவாக எந்த லக்னத்துக்கும் எல்லா ஜாதகருக்கும் சொல்கிறோம், எந்த லக்னமாக இருந்தாலும் குரு பொதுவாக எல்லா ஜாதகத்துக்கும் சுபர் தான். எந்த வகையில் சுபர்னா அவருடைய பார்வை சுபர், அதாவது அவருடைய பார்வை மூலமாக சுபத்தன்மை தருவார் எல்லா ஜாதகத்துக்கும். எனவே ஒரு பாவகத்தை அதாவது இயற்கை சுபரான குரு பார்ப்பது கோடி நன்மை. குரு வந்து லக்னத்தை பார்ப்பது ரொம்ப விசேஷங்க. அவர் லக்னத்துக்கு கெட்டவராக கூட இருக்கட்டும், அவர் 6ஆம் அதிபதியோ 8ஆம் அதிபதியோ கூட வந்து இருந்தாலும் சரி, 3ஆம் அதிபதி 12ஆம் அதிபதியோ கூட இருந்தாலும் அந்த லக்ன பாவத்தை குரு பார்த்துட்டா அவருக்கு வலிமை அதிகமாகிடும். அதாவது சமுதாயத்தில் ஒரு பெரியவங்களுடைய அனுசரணை, ஒரு நல்ல அனுகூலமான விஷயங்கள் அந்த ஜாதகருக்கு எப்படியாவது வந்து சேர்ந்துடும். இதுதான் வந்து லக்ன வலிமை. குரு பார்வை மூலமாக லக்னம் வலிமை பெறுவது ரொம்ப விசேஷம். கண்டிப்பாக குரு லக்னத்தை பார்க்கிற ஜாதகர்களுக்கெல்லாம் ரொம்ப மிக சிறப்பான ஒரு வாழ்க்கை அமைஞ்சிருக்கிறது. நான் என்னோட நிறைய ஜாதக ஆய்வில் நான் பார்த்துருக்கிறேன். குருவுக்கு அடுத்தபடியாக குரு பார்வை தான் சிறப்பு. ஆனால் பொதுவாக இந்த சனி பகவான் பார்வை அப்படின்றதும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கணும். சனி பகவான் லக்ன சுபரோ அசுபரோ, அதாவது ஒரு ஜாதகருக்கு கெட்டவரா நல்லவராகவும் வருவார், கெட்டவராகவும் வருவார். ஆனால் அவரோட பார்வை மட்டும் சனி பகவான் எந்த வீட்டை பார்க்குறாரோ அந்த அந்த பாவத்தை கண்டிப்பாக பாதிப்பாராம். சனி பார்வை மட்டும் கண்டிப்பாக எந்த பாவத்தை பார்க்குறாரோ அந்த பாவத்தை கடுமையான சோதனை, மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை சனி பகவான் கொடுத்துட்றாரு. ஆனால் லக்னத்தை சனி பகவான் பார்த்தாலே அந்த ஜாதகருக்கு தலையில் எதையோ ஒரு சுமையை வச்ச மாதிரி பல கஷ்டத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழலை அந்த ஜாதகருக்கு ஏற்படுத்திடுது. இந்த மாதிரி ஜாதகத்தை நிறைய நான் ஆய்வு மூலம் நான் பார்த்துருக்குறேன். இன்னும் ஒரு பாவத்தோட ஆய்வு இன்னும் முடியல, இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, கொஞ்சம் கவனமாக கேளுங்க. அதாவது அடுத்த நிலையாக ஒரு லக்னத்தை, அதாவது லக்ன பாவ அதிபதியை எப்படி ஆய்வு செய்வதுன்றதை இப்போ சொல்ல போகிறேன். அதாவது லக்ன அதிபதி ராசி கட்டத்தில் என்ன நிலையிலாம் இருக்கலான்றது இவ்வளோ நேரம் ஆய்வு செஞ்சோம். லக்னத்தை பார்க்கறது, லக்ன பாவக அதிபதியோடு என்ன கிரகம் சேர்ந்துருக்குன்றதெல்லாம் பார்த்தோம். இப்போது லக்ன அதிபதி யாரோ அந்த லக்னாதிபதி நவாம்சத்துலேயும் வலிமையாக இருக்கணும். ஆமாம், அதாவது எப்படின்னா ஒரு ரெண்டே விதிகளை மட்டும் நம்ம இந்த நினைவில் வச்சுக்கிட்டா இதை அழகாக ரொம்ப சுலபமாக நம்ம ஆய்வு செஞ்சிடலாம். அதாவது லக்ன பாவக அதிபதி நவாம்ச லக்னத்திற்கு, அதாவது லக்னப்படி ஒரு ராசிப்படி ஒரு லக்னம் வரும், நவாம்சப்படி வேறு லக்னமாக வரலாம் அல்லது அதே லக்னமாகவும் வரலாம். ஸோ ராசியில் எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, நவாம்சத்தில் எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, ஒரு ராசி கட்டத்தையுடைய லக்னாதிபதி நவாம்ச லக்னத்திற்கு 3, 6, 8, 12 மறையாமல் இருக்கணும். அதாவது கேந்திரன் திரிகோண பணபரஸ்தானத்தில் மறையாமல் ஆட்சி உச்சம் நட்பு பெற்றால் அந்த லக்னாதிபதி மிகவும் வலிமையாக இருக்கிறாருன்னு அர்த்தம். மறுபடியும் தெளிவாக சொல்கிறேன், ராசி கட்டத்தில் உள்ள லக்னாதிபதி நவாம்சம் கட்டத்தில் நவாம்சத்தில் வரக்கூடிய நவாம்ச லக்னத்திற்கு 1, 5, 9, 1, 4, 7, 10, 2, 11 என்று சொல்லக்கூடிய இந்த ஸ்தானங்களில் அந்த லக்னாதிபதி ராசி கட்டத்தில் உள்ள லக்னாதிபதி நவாம்ச லக்னத்திற்கு இந்த கட்டங்களில் இருக்கிறது ரொம்ப விசேஷம். அதுலேயும் ஆட்சி உச்சம் நட்பு பெறுவது ரொம்ப விசேஷம். இதுதான் லக்னத்துடைய வலிமை. லக்னாதிபதி நவாம்சல் வலிமை பெறும் விதம் ரெண்டே விதி, ஆட்சியா உச்சமா நட்பா அப்படிங்கிறத பார்க்கணும். மற்றும் மறையாமல் இருக்கிறாரா, நவாம்ச லக்னம் மறையாமல் இருக்கிறாரா அப்படிங்கிறதும் தெளிவாக நம்ம பார்க்கணும். ஒருவேளை லக்னாதிபதி நவாம்ச கட்டத்தில் 3, 6, 8, 12 மறைஞ்சிருந்து பகை நீசம் இப்படி வலிமை குறைந்திருந்தால் அந்த பாவகாதிபதி நவாம்சத்திலும் வலிமை இழந்துட்டார் அப்படின்னு எடுத்துக்கணும். ஒருவேளை ராசி கட்டத்தில் ஒரு பாவகாதிபதி வலிமையாக இருந்தால் கூட நவாம்சத்தில் வலிமை குறைந்தால் அந்த ஜாதகர் லக்னம் படி மிகவும் வலிமை குறைந்தவராக கருதப்படுவார். இது வந்து ஜோதிட விதி. ஒருவேளை ராசி கட்டத்தில் கூட ஒரு பாவகதி வலிமை குறைஞ்சிருந்தாலும் நவாம்சத்தில் வலிமை பெற்றுவிட்டால் அந்த ஜாதகர் மறைமுகமாக வலிமை உடையவராக மாறிடுறார். இதுதான் வந்து ஜோதிடத்தில் நம்ம கொஞ்சம் புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு முக்கியமான இடம் இது. ராசி கட்டத்தில் வலிமையாக இருந்து நவாம்சத்தில் வலிமையாக இருந்தால் ரொம்ப விசேஷம். ராசி கட்டத்தில் வலிமை குறைவாக இருந்து நவாம்சத்தில் வலிமை அதிகமாக இருந்தால் இதுவும் நல்ல விசேஷம்தான். ஆனால் ராசி கட்டப்படி பலம் குறைஞ்சிட்டார், ஆனால் நவாம்சத்தில் வலிமை இருக்கிறதுனால இதை மறைமுகமான வலிமையாக நாம் எடுத்துக்கிறோம், சூட்சும வலிமையாக அந்த லக்ன பாவத்தை நாம் எடுத்துக்கிறோம். ஆனால் ராசி கட்டத்தில் வலிமையாக குறைவாக இருந்து நவாம்சத்தில் வலிமை குறைவாக இருந்தால் இது ரொம்ப மோசமான ஒரு லக்ன அமைப்பாக நம்ம எடுத்துக்கணும். அந்த ஜாதகரை ரொம்ப பாதிப்படைய செய்யும். இன்னொரு விதி, ராசி கட்டத்தில் அந்த பாவகாதிபதி லக்னாதிபதி வலிமையாக இருந்து நவாம்சத்தில் வலிமையாக குறைந்திருந்தாலும் மேலோட்டமாக பார்க்கும்போது அந்த ஜாதகர் நல்ல வலிமை உடையவராக இருப்பார். ஆனால் மறைமுகமாக மிகவும் வலிமை குறைவாக பலகீனமானவராக அவரை காமிச்சுவிடும். அதனால தான் லக்ன பாவகம் வலிமை இருக்கா இல்லையான்றதை விட இருக்குதோ இல்லையோ, ஆனால் இருக்கிறது விசேஷம். வலிமை இல்லாத பட்சத்தில் நவாம்சத்தில் வலிமையாக அந்த பாவகாதிபதி இருந்து விட்டால் இவர் நல்ல அம்சம் உள்ளவர் அப்படின்ற ஒரு பெயரை சமுதாயத்தில் கிடைச்சிரும். அவருக்கு நல்ல மரியாதை இதெல்லாமே கிடைச்சிரும்.
இந்த விதியை உங்களுக்கு கொஞ்சம் புரிய வச்சிருப்பேன்றதை நம்புகிறேன். ஸோ லக்ன பாவக அதிபதி நவாம்சத்தில் வலிமை பெற வேண்டும். ரெண்டே விதி, ஆட்சியா உச்சமாக லக்ன பாவ, அதாவது நவாம்ச லக்னத்துக்கு மறையாமல் இருக்கணுங்க. இதுதான் விதி, சரிங்களா? இப்போ அடுத்த விதிக்கு நம்ம போவோம். ஒரு பாவகத்தை ஆய்வு செய்யும் விதிமுறைகள் நிறைய சொல்லிகிட்டே வரேன். இப்போ நாம் அடுத்ததாக பார்க்க போகிறது, ஒரு பாவக அதிபதி ஒரு ராசியில் இருக்கும் பொழுது அந்த ராசி கட்டத்தில் 9 பாதங்கள், நட்சத்திர பாதங்கள் வரும். அந்த நட்சத்திர பாதத்தில் எந்த பாதத்தில், அதாவது எந்த நட்சத்திர சாரத்தில் அந்த பாவகதி இருக்கிறாரோ அந்த நட்சத்திரநாதனை பொறுத்து தான் அந்த லக்ன பாவம் மேலும் வலிமை பெறுகிறது. முக்கியமாக ராசிநாதனை விட இந்த ராசிநாதன் நின்ற நட்சத்திரநாதன் மிகவும் வலிமை பெற்றுவிட்டால் ரொம்ப ரொம்ப விசேஷம். இது கண்டிப்பாக இந்த வலிமை இருந்தே ஆகணும். இதுதான் சாரநாதன் அப்படின்னு ஜோதிட விதியில் சொல்லுவோம். ஒரு பாவக அதிபதி பெறும் சாரநாதன் அவரும் மிகவும் சிறப்பாக வர்க்கோத்தமம், பரிவர்த்தனை, கிரகயுத்தத்தில் தோக்காம, ராசி கட்டத்தில் மறையாமல் ரொம்ப விசேஷமாக ஆட்சி உச்சம் பெறுவது அந்த லக்ன பாவத்தை மேலும் பல மடங்கு, அதாவது 90% வலிமையுடையதாக ஆக்கிவிடும். லக்னாதிபதி வலிமையாக இருந்து லக்னாதிபதி நின்ற சாரநாதன் வலிமையாக இருக்கும் பட்சத்தில் அந்த ஜாதகம் 90% வலிமை பெற்றுவிடும். எனவே பொதுவாக சாரநாதனின் நிலையையும் நாம் ஆய்வுக்கு எடுத்துக்கணும். இந்த சாரநாதனை எப்படி ஆய்வு செய்யறன்றது இங்கே மீண்டும் நம்ம பார்க்க வேண்டியது கிடையாது. ஏற்கனவே இது வரைக்கும் ஒரு லக்ன அதிபதியை எப்படி நம்ம ஆய்வு செஞ்சோமோ அதே மாதிரி தான் இந்த பாவக அதிபதியும் பரிவர்த்தனை, வர்க்கோத்தமும் மறையாமல் இருக்கிறாரா, ஆட்சி உச்சம் பெறுகிறாரா, மேற் சொன்ன இந்த லக்ன அதிபதி நல்லவர்களோடு சேர்ந்திருக்கிறாரா, இந்த லக்ன அதிபதியை சுபகிரகம்லாம் பார்க்குதா, குரு பார்க்குதா, சனி பார்க்காம இருக்கிறாரா, இந்த வகையெல்லாம் இப்போ இது வரைக்கும் சொன்ன ஆய்வுக்கு தான் இந்த நட்சத்திர அதிபதிக்கும் நம்ம ஆய்வு செய்யணும். இதுக்குன்னு புது விதி கிடையாது. என்ன பாவக அதிபதி எப்படி வலிமையாக இருக்கிறாரோ அதே மாதிரி அவர் நின்ற நட்சத்திரநாதனும் வலிமையாக இருக்கிறாரா அப்படிங்கிறத ஆய்வு செஞ்சுட்டு கிட்டத்தட்ட நம்ம 80 to 90% பலம் உள்ளதாகவே அந்த லக்ன பாவத்தை எடுத்துக்கொள்ளலாம். எப்படி பலம்னாக்கா லக்ன அதிபதி பலமாக இருக்கணும், லக்ன அதிபதி நவாம்சல பலமாக இருக்கணும், லக்ன அதிபதி நின்ற சாரநாதன் பலமாக இருக்கும் பட்சத்தில் அந்த ஜாதகருக்கு அந்த ஜாதகம் மிகவும் உயர்ந்ததாக இருக்கும். அந்த லக்னம் வலிமை பெற்ற ஜாதகராக அவர் இருப்பார். இது வரைக்கும் புதுசாக ஜோதிடம் படிக்கிற மாணவர்களுக்கு நிறைய விளக்கங்களை கொடுத்துருக்குறேன். இந்த நிலையில் இப்போதைக்கு நீங்கள் ஆய்வு செஞ்சுட்டே வாங்க. நிறைய பதிவுகளை நான் போடுறேன். மேலும் நீங்கள் முறையாக ஜோதிடம் படிக்க விருப்பம் உள்ளவங்க என்னுடைய இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு என்கிட்ட நீங்கள் பேசலாம். அதாவது பார்த்திங்கன்னா தமிழகம் முழுக்க ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயம் தமிழகம் முழுக்க 36 கிளையில் இப்போதைக்கு நடத்திட்டுருக்குறோம். மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கு. இப்போ அடிப்படை பயிற்சிக்கான சேர்க்கையும் இப்போ நடந்துகிட்ருக்குது.
அது பார்த்திங்கன்னா அடிப்படை 6 மாதம், உயர்நிலை 6 மாதம் படிக்கணும். இது வந்து சனிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை ஏதாவது ஒரு நாளில் வார வாரம் வகுப்பு நடக்கும். இந்த அடிப்படை வகுப்பு ஆரம்ப நேரம் வந்து காலையில் 11 மணிலேருந்து மதியம் 1:30 மணி வரைக்கும் ஒரு 2.5 மணி நேரம் வகுப்பு நடக்கும். இந்த முறையாக இந்த பயிற்சியில் சேர விருப்பம் உள்ள புதிய மாணவர்கள், ஏற்கனவே கொஞ்சம் ஏதோ புத்தகம்லாம் பார்த்து படிச்சிருக்கிறவங்க, கொஞ்சம் இந்த ஜோதிடத்துக்கு இன்னும் கொஞ்சம் முழுசாக தெரிஞ்சிக்கலாமே அப்படின்னு நினைக்க ஆர்வம் உள்ளவர்கள்லாம் என்னோட இந்த தொலைபேசி மூலமாக என்னை தொடர்பு கொண்டு நேரடியாக எனக்கு எப்போ வேணாலும் ஃபோன் பண்ணுங்கள். ஃபோன் பண்ணி உங்களுக்கு அருகாமையில் இருக்க மையத்துடைய தொலைபேசி எண்கள், அந்த வித்யாபதி விவரம் நான் உங்களுக்கு ஃபோன் மூலமாக சொல்கிறேன். நீங்கள் உடனடியாக போயிட்டு அந்த மையத்துக்கு சனிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை வகுப்பில் போய் சேர்ந்து வார வாரம் தொடர்ந்து படிக்கலாம். சரிங்களா? ரொம்ப சந்தோஷம். மேலும் என்னுடைய எல்லா பதிவுகளும் பாருங்கள். அடிக்கடி என்னோடய பதிவுகள்லாம் வெளியிடுவேன். ரொம்ப நன்றி சார். இது வரைக்கும் என்னோடய பதிவு பொறுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். அடுத்த பதிவில் சந்திப்போம். உங்களுடைய சந்தேகங்களை என்னுடைய தொலைபேசி மூலமாகவும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்னுடைய ஃபோன் நம்பர் 9585099759. இது என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரும் கூட. வாட்ஸ்அப்லேயும் உங்கள் பெயரை அனுப்புங்கள். உங்களுக்கு தேவையான விவரங்கள், சந்தேகங்கள் தீர்த்து வைக்கப்படும். சரிங்களா? நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.